போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராஜ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அக்கா அனிதா, மாமி சரஸ்வதி, நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
நான் ராஜ்குமாரோட அக்கா.
சரி.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க சார், ஆர்எஸ்புரத்துலேருந்து.
சரி.
எங்கள் வீட்டில் அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு.
சரி.
அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு மேரேஜ் ஆகி நான் திருப்பூரில் செட்டில்டு.
ஓகே.
தம்பிக்கு இப்போ வரன் பார்த்துட்ருக்கு.
சரி.
தம்பி பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சுட்டு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாப்லிங்க sir.
சரி.
Construction and interior designing in and around Coimbatore ரீஜனில் பண்ணிகிட்ருக்காங்க சார்.
சரி.
தம்பி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஆம்பிஷியஸான டைப்.
சரி.
நாங்கள் வந்து பிள்ளை சமூகம் சேர்ந்தவங்க சார்.
சரி. சரி.
உட்பிரிவு எங்களுக்கு சம்மதம்.
ஓகே,
ஸோ நல்லா படித்த பொண்ணு, நல்ல குடும்பம் அமையணுன்ட்டு எதிர்பார்க்குறோங்க சார்.
Very good. நீங்கம்மா?
நான் அனிதாவோட மாமியாருங்க.
சரி.
எங்கள் சம்மந்திக்கு வந்து நல்ல மருமக வரணும். எங்கள் மருமகளும் நல்ல மருமக எங்களுக்கு கிடைச்ச மாதிரி எங்கள் சம்மந்திக்கு நல்ல மருமக கிடைக்கணும்னு kalyanamalai மூலமாக நான் வேண்டிக்கிறேன்.
வெரி குட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக ராஜ்குமாருக்கு அருமையான மனைவி கிடைக்கணும். உங்கள் குடும்பத்துக்கு வந்து நல்ல இயல்பான ஒரு மருமகள் வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜே ராஜ்குமார், வயது 31, BE civil முடித்தவர். கோவையில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராஜ்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1029471. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் நிவேதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 971252. M.Tech பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூர் MNCயில் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. நிவேதா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் கிஷோர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1069437.
என் பேர் கிஷோர். நான் மதுரையிலேருந்து வரேன். நான் வந்து பிஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கேன். நான் இப்போ சென்னையில் ஒரு கம்பெனியில் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா படித்த வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்டு நான் வந்து ஜோவியல் டைப் தான், நான் வந்து ஃப்ரெண்ட்லி தான். ஸோ என் கூட வேவ்லென்த்து கரெக்டாக இருந்த மாதிரி பொண்ணு இருந்தால் எனக்கு ஓகே தான்.
கிஷோர் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை நன்மங்கலம் ஸ்வர்ண சுதர்ஷன் வெட்டிங் ஹாலில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிராணேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா பிரேமா நீங்கள் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
எனக்கு ஒரே பையன், நல்ல லவபுள் பர்சன்.
சரி, நீங்கள் ரெண்டு பேருமே நேட்டிவ் கோயம்புத்தூர் தானா?
இல்லை சார், ஈரோடு என்னோடய ஊர்.
ஓகே,
நான் வெள்ளகோயிலில், திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலில் இருக்கிறேன்.
சரி.
நாங்கள் வந்து கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி,
எங்களுக்கு அதே வகுப்பில் வர மாதிரி மருமகள் வரணும்.
சரி, சொல்லுங்கள் பிராணேஷ், என்ன பண்ணியிருக்கிறீங்க?
பிஇ மெக்கானிக்கல் பண்ணியிருக்கிறேங்க.
சரிங்க.
பண்ணிக்கிட்டு இப்போ சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறேங்க.
சரிங்க.
ஸோ கோயம்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். 10 டேஸ் வந்து ஆஃபீஸ் போயிடுவேன்.
ஓகே.
மீதி 12 டேஸ் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பேன்.
சரி, எங்கள் ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர் தானே? சரி சரி, ரைட், ஓகே.
கோயம்புத்தூர் தான். ஸோ இன்னும் எனக்கு அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவும் இல்லை. ஸோ வந்ததுன்னா பொண்ணு வந்து ரீலோகேட் ஆகிற மாதிரி இருக்குது, வில்லிங்னஸ்ஸாக இருக்கணும்.
சரி.
அப்புறம் நாங்கள் வந்து ஃபார்ம் லேண்டும் வச்சுருக்குறோம். ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. சரி.
ஸோ அதுவுமே எனக்கு வந்து ஒரு ஹாபி மாதிரி.
சரி.
நான் வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து இங்கே ஊருக்கு வந்தேன்னா ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
சரி, Right, okay. So இது கிடையாது, ரொம்ப ஒர்க்காஹாலிக் கிடையாது நீங்கள்.
ஒர்க்கஹாலிக் கிடையாது.
Okay,
work life பேலன்ஸுங்கிறது வந்து ரொம்ப எனக்கு நான் பார்ப்பேன்.
very good, very good.
so Work டைமுக்கு அப்புறம் வந்து ஃபுல்லாக ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறது என்னோடய.
நல்ல விஷயம் அது. ஆக்சுவலாக that's a gift அது. ஆ,
ஆமாம். ஸோ பொண்ணுமே வந்து மினிமம் அதாவது பேசிக் டிகிரி முடிச்சிருந்தால் போதும்.
சரி
ஒர்க் பண்ணணும் பண்ணலைனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லைங்க.
சரி சரி, நல்ல மருமகள் வருவாங்கம்மா.
சரி, thank you sir.
நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல மனைவி உங்களுக்கு வந்து அமைவாங்க. இந்த kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க சார்.
ஓகே.
Thanks.
S Pranesh, வயது 27, BE mechanical முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பிராணேஷ் பற்றி விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1059675. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அருண் கிருபாகரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1081672.
என் பேர் அருண் கிருபாகரன். நான் ஊரப்பாக்கம் சென்னையில் இருக்கேன். நான் வந்து BCA degree படிச்சிருக்கேன். சீனியர் சிஸ்டம் இன்ஜினியராக காக்னிசென்ட்டில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். ஸோ எங்கள் ஃபேமிலி வந்து நானும் எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, வெல் செட்டில்டு. ஸோ நான் வந்து நல்ல ஒரு படித்த, நல்ல ஒரு அழகான ஒரு டிகிரி படித்த ஒரு வேலைக்கு போகிற பொண்ணை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ நாங்கள் கண்டிப்பாக நல்லா பார்த்துப்போம். நானும் எங்கள் அம்மாவும் நல்லா பார்த்துப்போம். அவங்க ஃபேமிலியும் நாங்கள் நல்லா பார்த்துப்போம்.
அருண் கிருபாகரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் காயத்ரி பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1073061. MBBS பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் MD final year பண்ணிகிட்ருக்கிறாங்க. டாக்டர் அல்லது இன்ஜினியர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் காயத்ரியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyana மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 27 வயது முதல் 30 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தனலட்சுமியா தைரியலட்சுமியா, திருமாது, திருமதி தெய்வானை, திருமதி ஷியாமலா ரமேஷ் பாபு, திரு ஆனந்தம் செல்வகுமார், திருமதி நளினி மற்றும் திருமதி எழிலரசி பங்கு பெறும் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.